ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் ஸ்தாபிக்கப்பட்ட சித்த சமாஜத்தின் தமிழ்த்திங்கள் வெளியீடான உலக சேமம் இதழில் இடம்பெற்ற சுவாமி திருவாய் மலர்ந்தருளியது. வருடம் 1975, மாதம் ஜனவரி. தலைப்பு என்னே அவர் பெருமை. பிதா ஓரிடத்தில் சொற்பொழிவாற்றிக் கொண்டிருக்கையில் கூட்டத்திலிருந்து யாரோ ஒருவர் ஒரு சிறு கல்லெடுத்து எறிந்தனராம். அது கண்ணுற்று பிதா அவர்கள் இவ்வாறு மொழிந்தனராம். நாம் ஒரு வாக்கு சொன்னால் இங்குள்ளவை அனைத்தும் வெந்நீர், அதாவது பஸ்பமாகிவிடும். ஒரு பாக்கு குலைக்கு கல்லெறிந்தால் அக்குலையிலுள்ள எல்லா பாக்குகளுக்கும் கெடுதல் வரும். அதுபோன்று நாம் ஒரு சொல் சொன்னால் அது சமூகம் முழுவதும் பாதிக்கும். நாம் அது செய்ய எண்ணவில்லை. நாம் பொறுத்து போவதாகும். ஆனால் நம்மை கொண்டு அப்படி செய்விக்க நீங்கள் துணிய வேண்டாம். நாம் நமக்கு வேண்டி எதுவும் செய்யவில்லை. நமக்கு எதுவும் வேண்டியதில்லை. நம் உயிரை நாம் மேலே ஏற்றி வைத்தால் கோடான கோடி காலம் எவ்வித துன்பமும் இன்றி இன்பமாக வாழ்வதாகும். பின்னர் கூட்டத்தில் எவ்வித குழப்பமும் உண்டாகவில்லை. என்னே அவர் பெருமை, யார் அறிவர் அதன் அருமை. ஆத்ம வணக்கம்.